ஒரு அழகிய கடற்கரையோர கிராமத்தில் கௌதாம் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு சிறந்த மீன் பிடிப்பவன். அவனுக்குத் தேவையான மீன்களை பிடித்தவுடன் மீதி நேரத்தை மகனுடன் விளையாடி மனைவியுடன் செலவிட்டு மகிழ்ச்சியாக இருந்தான். ஒரு நாள் ராஜா என்ற பெரிய பணக்காரர் அவசர மனப்பான்மையுடன் அந்த கிராமத்திற்கு வருகை தந்தார்.
ஏன்பா கௌதம், இன்னும் சில மீன்களை பிடிக்காமல் ஏன் இவ்வளவு அவசரமாக கிளம்புகிறாய்? நேரம் வீணாகிறதே.
ஐயா, இன்றைய நாளுக்கு தேவையான மீன்களை பிடித்து விட்டேன். இப்போது நான் என் மகனுடன் விளையாடப் போகிறேன். அவனுக்காக நேற்று ஒரு புதிய பந்து வாங்கியுள்ளேன்.
என்ன முட்டாள்தனம் இது! இன்னும் அதிகமாக மீன் பிடித்தால் இன்னும் அதிகமாக பணம் சம்பாதிக்கலாமே. நீ ஒரு பெரிய படகை வாங்கலாம், தொழிலை விரிவாக்கலாம், இன்னும் 2 படகுகளை வாங்கி இன்னும் 10 பேருக்கு வேலை கொடுக்கலாமே.
அதன் பிறகு நான் என்ன செய்ய வேண்டும் ஐயா?
அதன் பிறகா? அதன் பிறகு நீ நிறைய பணம் சம்பாதித்து ஒரு பெரிய மீன்பிடி நிறுவனத்தை உருவாக்கலாம். நகரத்தில் ஒரு பெரிய பங்களா வாங்கலாம். நீ மிகவும் பணக்காரன் ஆகிவிடுவாய்.
சரி ஐயா, அவ்வளவு பெரிய பணக்காரனான பிறகு நான் என்ன செய்ய வேண்டும்?
அவ்வளவு பணம் சம்பாதித்த பிறகு நீ இந்த கடற்கரையோர கிராமத்திற்கு வந்து அமைதியாக ஓய்வெடுத்து நிம்மதியாக உன் குடும்பத்துடன் சந்தோஷமாக நேரத்தைச் செலவிடலாம்.
ஐயா, நீங்கள் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கச் சொல்கிறீர்கள். ஆனால் கடைசியில் நான் அடையப்போகும் இலக்கு இப்போது நான் செய்து கொண்டிருப்பதைத்தான். அப்படியானால் நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு பிறகு அதே நிம்மதியை தேட வேண்டும்?
ராஜாக்கு பதில் பேச வார்த்தைகள் இல்லை. தனது பேராசையால் நிம்மதியை இழந்த அவர் கௌதம் ஏற்கெனவே மனநிறைவுடன் வாழ்ந்து கொண்டிருப்பதை புரிந்து கொண்டார். நிம்மதி என்பது உழைப்பில் இல்லை, போதும் என்ற மனதில்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து ராஜா அமைதியாக அங்கிருந்து புறப்பட்டார்.